அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் கூடிப் பிரியேல் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: கூடிப் பிரியேல். தோன்றி மறையும் மாயக் காட்சிகள் தானாகி தனதாக்கி ஜீவ கரண இந்திரிய உலகக் காட்சிகளுடன் கூடி நான் எனதாகி பிறந்து இருந்து அழியாது ஜீவபோதம் கடந்து பிரியாது உளதாய் இரு. கூடிப் பிரிவது ஆதிமாயக் காட்சி. அதுவே இக பர வாழ்வு. ஜீவனாகவோ கர்த்தராகவோ ஆகாமல் இரு. அருட்பெரும் ஜோதி என உயிர் உயிர்மெய் மெய் என இரு. கூடிப் பிரிவது மாயை, அதுவே மாயத்திரை. கூடிப் பிரியேல், கூடிப் பிரியாது ஜீவ முத்தனாகு விதேக முத்தனாகு என்றவாறு அறிக. திருவருள் முன் தோன்றிய மாயத் தோற்றமே ஜடசித்தாய ஜீவர்கள். இவர்களோ தன்னை அறிவார். புறப்புறக் காட்சிகள் சத்தியமாயும் இன்பமாயும் அவ்வின்பம் பெறப்படும் துன்பம் தோன்றினும் அவ்வின்பம் பெறப்படும் இன்ப துன்பமே வாழ்வாய் வாழும் இவர்களுக்கு பிறப்பும் இறப்பும் துன்பமாய் தோன்றுவது இல்லை. ஜீவ கரண இந்திரியங்களே அறிவாயிருக்க, இம்மாய வாழ்விற்கு அவ்வறிவே போதுமானதாயிருக்க, வாழ்வை மாயை என ஏன் அறிய வேண்டும்? மேலறிவு தோன்றினால் உலக வாழ்வு ஏது? தோன்றாது போம். முன்னைய மறைஞானிகள் மாய வாழ்வை செம்மைப்படுத்தி வாழ்வதுவே வாழ்வு என்றும், அதை வெளியாக்கி மௌனமுறுதலே அறிவு என்றும் மறை தந்தார்கள். அதுவும் திருவருள் செயலே. இது தருணம் அருட்பெரும் ஜோதியர் திருவருட்பிரகாசம் தந்து அருள்வெளியில் ஆன்மாவுக்கு மூவகை சித்தி உடம்பளித்து உயிர் மெய்யாய் மரண மாயையிலா பேரின்ப பெருவாழ்வு அளித்துளார். முன்னவர் விபூதி பெற்று மாய சித்தி வாழ்வை பேரின்பமெனக் கண்டனர். மௌனப் பெருவெளியை முடிவு எனக் கொண்டனர். இதுகால் வந்த திருவருட்பிரகாசர் செஞ்சுடர்ப்பூ பெற்று முன்னவர் எவரும் காணா அருள்வெளியில் அருட்பெரும் ஜோதி நடம் கண்டு ஊன்றிய தமிழ் மாமறை தந்தார். முன்னது மாய வாழ்வும் அதன் முடிவும், பின்னது அனாதி அருள்பெரும் ஜோதி பேரின்ப பெருவாழ்வு. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.